அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். இன்றைக்கு இன்றைக்கு உனக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லப் போகிறேன். வாழ்க்கையும் வாழ்க்கையும் வசதியும் வழியும் இல்லாத விஷயங்களை இல்லாத விஷயங்களை நீ நினைத்து கொண்டே இருந்தால் இருக்கிற பல விஷயங்களை நீ இழப்பதற்கு நேரிடும் இழப்பதற்கு நேரிடும். வருடக்கணக்கில் வாழ்க்கை இருக்கிறது என்று நினைத்து அதையே நினைத்து நினைத்து நாள் என்கின்ற அந்த கணக்கை நீ மறந்து போகாதே. இன்றைய நாளில் இன்றைய நாளில் உள்ள ஒவ்வொரு நிமிடத்தையும் நல்ல நாளாக நகர்த்த கற்றுக்கொள். மகிழ்ச்சியை தேடி அலைந்தால் நீ நிம்மதியை இழக்க நேரிடும். ஆகையினால் நீ உழைத்து கொண்டே இருந்தால் மகிழ்ச்சி தானாக உன்னை வந்து சேரும். இருக்கும் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு பயணிக்கின்ற மனநிலையை ஏற்படுத்திக் கொள். மகிழ்ச்சி தானே உன்னை தேடி வரும். நம்பி வாழ்வது வாழ்க்கை அல்ல. நம்பி வாழ்வது உனக்கு வாழ்க்கை அல்ல. நம்பிக்கையோடு வாழ்வதே உனக்கு வாழ்க்கை. அதனால்தான் நான் நம்பிக்கை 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அடுத்தவர் மனநிலையை யாரும் அறிந்து கொள்ள முடியாது. அறிந்து கொள்ளவும் தேவையில்லை. அறிந்து கொள்ளவும் விரும்பாதே. உன்னுடைய மனதில் நினைப்பதை மட்டுமே பிறருக்கு வலிக்கும் என்பதை கூட உணராமல் பேசுகின்ற மனிதர்களிடத்திலே நீ நல்ல மனிதனாக நடந்து கொள்கிறாய் என்பதனால்தான் நான் உன்னோடு இருக்கிறேன். பிறர் நன்றாக இருக்க வேண்டும் என நினைப்பது கூட ஒரு வகையிலே அவனுக்கு செய்கின்ற உதவிதான் என்பதை நீ மறக்காதே. மரணத்தை வென்றவர்கள் யாரும் இங்கு இல்லை. மரணத்தைக் கண்டு அஞ்சாதவர்களும் இங்கு இல்லை. மரணம் என்பது ஓய்வு போலத்தான். நல்லவன் இறந்தால் அது அவனுக்கு கிடைக்கின்ற ஓய்வு. நல்லவன் ஒருவன் இறந்து போனால் அது அவனுக்கு கிடைக்கின்ற ஒரு ஓய்வு. கெட்டவன் ஒருவன் இறந்தால் அது அவனுக்கு அது அவனுக்கு ஓய்வாக இருக்காது. அது மற்றவர்களுக்கு கிடைக்கின்ற ஓய்வு. அது மற்றவர்களுக்கு கிடைக்கின்ற ஓய்வாகும். அன்பு கொண்டவர்களை விட்டு அதிக தூரம் நீ சென்று விடாதே. அன்பு கொண்டவர்களை விட்டுவிட்டு அதிக தூரம் நீ சென்று விடாதே. வருவதற்கு வழி இருக்கலாம், வசதியும் இருக்கலாம், ஆனால் அங்கே வாழ்க்கை என்பது இருக்காது. எந்த நிலை எந்த நிலை வந்தாலும் நீ வந்த நிலையை மறக்காதே. வந்த நிலையை மறக்காதே. வாழ்வு கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். வரம் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நானும் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன். நீயும் வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.